Flash theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வங்காள விரிகுடா என்கிற வித்தியாசமான தலைப்பில் ஒரு படம் நேற்று வெளியாகியிருக்கிறது. குகன் சக்கரவர்த்தியார் இப்படத்தில் ஹீரோவாக நடித்து இயக்கி தயாரித்திருக்கிறார். அத்தோடு மட்டுமல்லாமல் இசை, ஆர்ட் டைரக்ஷன், ஒளிப்பதிவு, பாடல் எழுதி, நடனம், சண்டை என்று 21 துறைகளை தான் ஒருவரே கையாண்டிருக்கிறார். குகன் சக்கரவர்த்தியார் ஹீரோவாகவும் மற்றும் அலினா ஷேக், பொன்னம்பலம், வாசுவிக்ரம், வையாபுரி, டிப்லேனா, பிரபாத் சிங், அலிஷா மற்றும் பல பிரபல நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள். தூத்துக்குடி தான் படத்தின் கதைக்களம். கலையான முகத்தோடு ஆக்ஷன் காட்சிகளில் சுறுசுறுப்பு காட்டி சென்டிமெண்ட் சீன்களில் உருக்கமாக நடித்திருக்கிறார் ஹீரோ குகன் சக்கரவர்த்தியார். ஊர் மக்களுக்கு நல்லது செய்ய எவ்வித அடிதடி சமாச்சாரங்களும் செய்ய தயங்காதவர். ரவுடிகளின் பிடியில் மாட்டிக்கொண்டிருக்கும் வாசு விக்ரமின் +2 படிக்கும் மகளை காப்பாற்றுகிறார். அந்த பள்ளிக்கூட மாணவி குகன் சக்கரவர்த்தியார் மீது காதல் கொள்கிறார். பிடிவாதமாக அவரை திருமணமும் செய்து கொள்கிறார். இன்னொரு பக்கம் தான் காதலித்த ஒரு பெண்ணுக்கு அவளது கணவனால் தொந்தரவு ஏற்படுகிறது. காதலியின் கணவனை தன் ஆட்களை வைத்து வித்தியாசமான முறையில் கொலை செய்து விடுகிறார். அவளுக்கு அது முதல் காவல் அரணாக இருக்கிறார். அவளுக்கு முழு பாதுகாப்பாகவும் இருக்கிறார். இறந்து போன காதலியின் கணவன் செல்போனில் வரும் ஃபோனை குகன் சக்கரவர்த்தியும் அவனது பழைய காதலியும் யாராக இருக்கும் என்று கண்டுபிடிக்க முயற்சிக்கையில் அடுத்தடுத்து எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நடப்பதெல்லாம் கமர்ஷியல் ஃபார்முலாவோடு படத்தின் எண்டில் வங்காள விரிகுடா என்கிற டைட்டிலுக்கு ஏற்றாற் போல ஒரு கருத்தை சொல்கிறார். அது அவ்வளவு எளிதில் நடைமுறைக்கு வர முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. பாடல்களும் இசையும் நன்றாக இருப்பதை சொல்லியே ஆக வேண்டும். உருக்கமான தத்துவ குத்து பாடல்களில் சின்ன டி ராஜேந்திராக தெரிகிறார் குகன் சக்கரவர்த்தியார். கதையின் ஓட்டத்தை சீராக அமைத்திருக்கலாம். காட்சிகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தாறுமாறாக போகிறது. மேக்கப் ராணிகளாக இரண்டு கதாநாயகிகள். விலை மாதாக வருபவர் சென்டிமெண்ட் வசனம் பேசி செல்கிறார். வாசு விக்ரமை ரொம்ப நாளைக்கு பிறகு பார்க்கிறோம். நன்றாகத்தான் நடிக்கிறார். ஏன் அவ்வளவாக படங்களில் காணவில்லை என்று தெரியவில்லை. திருநங்கையாக நடித்திருக்கும் வையாபுரிக்கு சென்டிமெண்டான சீன்ஸ் நிறைய இருக்கிறது. நன்றாக பண்ணியிருக்கிறார். எப்படி எப்படியோ படம் போய் இறுதியில் ஒரு துணிச்சலான கருத்தை சொல்வதோடு APJ Abdul Kalam சமாதி இருக்கும் பேக்கரும்பில் ஒரு கருத்தை சொல்லி படத்தை முடிக்கிறார் குகன் சக்கரவர்த்தியார். முயற்சி வளர்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.